நான் இன்றைக்கு வீடியோ சாட்சியங்களை பற்றி உங்களோடு கதைக்கலாம் என்று யோசித்திருக்கிறேன். ஏனென்று சொல்லி சொன்னால், எந்த வகையிலும் எந்த நேரத்திலும் ஏதாவது ஒரு சம்பவங்கள் அல்லது கொலை சம்பவங்கள், மிரட்டல்கள் அல்லது கருத்து வேறுபாடுகள், ஏதாவது நீங்கள் எழுத்து மூலமாக கொடுக்கின்ற விஷயங்கள், என்னதான் அக்ரிமெண்ட்டுகள் ஏதாவது செய்ய போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக வீடியோ சாட்சியங்கள் முக்கிய பங்கை வகிக்கின்றன. சட்டத்திற்கு வீடியோ சாட்சியங்கள் முக்கியமான பங்களிப்பை செய்து கொண்டிருக்கின்றன. ஏனென்று சொல்லி சொன்னால், அந்த இடத்திலே கதைக்கப்பட்டவைகள், சொல்லப்பட்டவைகள், எழுதப்பட்டவைகள், இன்னும் கொலைக்கு பயன்படுத்தப்பட்டவைகள், இன்னும் கொலையாளிகள், இன்னும் சொல்லப்போனால் தடயங்கள் எல்லாமே அந்த வீடியோக்களே வந்து விடுகின்றது. ஏன் இன்றைக்கு சட்டவாளர்களும் இன்னும் நீதிபதிகளும் சட்டத்துறைகளும் வீடியோ சாட்சியங்களை கேட்கின்றது என்று சொல்லி சொன்னால், அதிலே தான் உண்மையான சாட்சியங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சொல்லப்பட்டவைகள், நிகழப்பட்டவைகள். எந்த நேரத்திலும் ஏதாவது வாக்குவாதங்கள், சண்டைகள் ஏதாவது நடக்கும்போது அந்த இடத்திலே நிற்கும்போது வீடியோ எடுக்கிறது கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் உடனே செய்ய முடியாது, ஆனால் தப்பித்தவறி இன்னொருவரோடு நிற்கிறவர்கள், இன்னொருவருக்கு உதவியாக நிற்கிறவர்கள் அதை மனதிலே கொண்டு இப்படியான விஷயங்களை செய்யும்போது நிச்சயமாக கோர்ட்ஸிலே பாரப்படுத்தும் போது சில விஷயங்களை சில கேசஸை ஃபைல் பண்ணும்போது நிச்சயமாக வீடியோ சாட்சியங்கள் முன்னுரிமை வைக்கப்படுகின்றது. இதன் மூலமாக சில செயல்பாடுகளை செய்வதற்கும் இன்வெஸ்டிகேஷனை செய்வதற்கும் அது முக்கியமாக உதவுகின்றது. நான் இதை ஏன் சொல்லுகின்றேன் என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய இடங்களிலே இப்படியான அவைகள் பின்பற்றப்படுவதில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், அந்த நேரத்திலே நடக்கின்ற சம்பவங்களுக்கு எப்படி வீடியோ எடுப்பது, என்ன செய்வதென்றே தெரியாது. உண்மை அது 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 சொல்ல முடியாது, என்ன நடக்கும் என்றே தெரியாது. ஆக்சிடென்ட் நடக்கலாம், ஏதாவது ஒன்று நடக்கலாம். ஏதாவது நடக்கின்ற போது இப்படி ஒன்றும் செய்ய முடியாது. தவறுதலாக யாரும் அந்த இடத்திலே நின்று மறைவாக நின்று எடுக்கும் வீடியோ எடுத்து போடப்படும் போதுதான் அதை பற்றியான சரியான உண்மைத்தன்மை எங்களுக்கு தெரிய வருகின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், அதை செய்ய அந்த காரியங்களை, அந்த செயல்பாடுகளை, கொலைகளையோ அல்லது வேறு ஏதாவது செய்கின்றவர்கள் தாங்கள் அதை பற்றியான அதை செய்யவில்லை என்று சொல்லி பொய்களை கூறலாம், பொய்ச்சாட்சிகளை சொல்லலாம். ஆனால் வீடியோ சாட்சியங்கள் உண்மையை சொல்லுகின்றன. உண்மையை சொல்லும்போது அந்த பொய் சொன்ன சாட்சிகள் உண்மையை சொல்வதற்கான வலுவான ஒரு அங்கே வலுவான ஒரு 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 அந்த சாட்சியமாக இந்த வீடியோ திகழ்கின்றது. ஸோ சாட்சி வீடியோ சாட்சி உண்மையை சொல்வதற்கு வீடியோ தூண்டுகோலாக இருக்கின்றது. ஆனால் இந்த விடயத்திலே நான் நினைக்கிறேன் எல்லாரும் ஒரு ஒரு எவையானசாகத்தான் உங்களுக்கு தந்து கொண்டு இருக்கின்றேன். இது கட்டாயமாக எல்லார் மத்தியிலும் பகிரப்பட வேண்டிய விஷயம், இருக்க வேண்டிய விஷயம். நான் ஒரு உதாரணத்துக்கு சொல்லுகிறேன். ஒரு கொலை சம்பவமோ அல்லது வேறு ஏதாவது கருத்து முரண்பாடுகளோ இருந்து நடக்கும்போது சடாரணா போல ஒருவர் அடிக்கிறார், அடித்துடனே அவர் அந்த இடத்துல இறந்து விடுகிறார். இறந்து விடும்போது அதில் நிற்கிறவர்களெல்லாம் தப்பி ஓடி விடுகிறார்கள். யார் என்னத்தை கண்டதோ ஒரு தருமே சாட்சியம் பெறாமல் அவருக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. இன்றைக்கு thalaimannar இல் கூடிய பூலார் குடியிருப்பிலே அந்த காட்டுப்பகுதியிலே thalaimannar பகுதியில் கட்டுக்காரன் குடியிருப்பு, அந்த காட்டுப்பகுதியிலே எரிக்கப்பட்ட சடலம், எரிக்கப்பட்ட அந்த அந்த மனித உடலம் இன்னும் அடையாளம் காணப்பட முடியாமல் இருக்கின்றது. அதற்கேற்ற மாதிரி அவரை எரித்திருக்கிறார்கள். நான் இதை பார்க்கும்போது ஒரு அதிர்ச்சியாகவும் ஒரு கவலையாகவும் இருக்கின்றது. அந்த சம்பவத்தை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்து விட்டேன். இன்னும் கண்டுபிடிக்கப்பட முடியாமல் இருக்கின்றது. இதற்கெல்லாம் சாட்சியங்கள் இல்லை. இதற்கெல்லாம் வீடியோ சாட்சியங்கள், ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ தான். யாரோ ஒருவர் அந்த பகுதியாலே போயிருக்கிறார், எரிக்கப்பட்ட சடலத்தை கண்டிருக்கிறார், அவர் அந்த ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கிறார்கள். தெரிந்தவர்கள் இந்த சடலத்துக்கு உரிமை கோரும்படியாக இன்றைக்கு இட்ட வரைக்கும் அந்த சடலத்தை பற்றி யாரும் உரிமை கோரவில்லை. அப்போ இப்படியான சம்பவங்கள் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் நான் சொல்லுகிறேன் என்று சொல்லி சொன்னால், ஒரு கொலையோ ஒரு ஏதாவது ஒரு நடக்கும்போது அந்த இடத்திலே நிற்கின்றவர்கள் வீடியோ எடுத்து அந்த வீடியோ மூலமாக சில விஷயங்களை உண்மைத்தன்மையை சொல்லும்போது நிச்சயமாக என்ன நடந்தது, எவ்வாறு கொலை செய்யப்பட்டது, எவ்வாறு இந்த சம்பவம் நடந்தது என்று சொல்லி உண்மைத்தன்மையை நாங்கள் அறியக்கூடியதாக இருக்கும். அப்படியான சம்பவங்கள் இற்ற வரைக்கும் நடந்து கொண்டு இருப்பதில்லை. ஆனால் யாரும் பகிரப்பட்ட வீடியோக்களை நாங்கள் இன்றைக்கு பார்த்து கொண்டு இருக்கிறோமே ஒழிய உண்மையான சம்பவங்கள் நடக்கின்ற இடத்திலே வீடியோ எடுப்பதற்கு சரியான கஷ்டமாகத்தான் இருக்கும். ஆனால் சம்பவங்களை பார்க்கின்ற போது மிகவும் சரியான கவலைக்குரிய விடயமாக பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது, பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. மனிதம் இன்றைக்கு எங்கே போய்கொண்டிருக்கின்றது? மனிதம் செத்து விட்டது. கடவுள் தன்னுடைய சாயலாக மனிதனை படைத்தார்.
கடவுளுடைய சாயல் மனித உருவிலே இருக்கின்றது. அந்த மனித கடவுளுடைய சாயல் மனிதனில் இருக்கும்போது அந்த கடவுளுடைய சாயல் மனிதனிலே அழிக்கப்படுகின்றது. இதை பார்க்கின்ற போது சரியான வேதனைக்குரிய விடயமாக இருக்கின்றது. நான் ஏன் இந்த விடயத்தை கொண்டு வந்தேன் என்று சொல்லி சொன்னால், வீடியோ சாட்சியங்கள் அது சரியான சாட்சியமாக அமைகின்றது, சரியான சாட்சியமாகவும் இருக்கின்றது, அது வலுவான சாட்சியாகவும் இருக்கின்றது. மற்றவர்கள் சாட்சியம் சொன்னாலும் இந்த சாட்சியம் வலுவான சாட்சியமாகவும் இருக்கின்றது. ஸோ இப்போ சொல்லுவார்கள் எல்லாரும் ஏஐயில் உருவாக்கி செய்து கொண்டிருக்கிறாங்கன்னு சொல்லி. அப்படியான சரியான துல்லியமான சாட்சியத்தை ஏஐ தராது. எப்படியாவது அதிலே வித்தியாசங்கள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் இந்த நடக்கிற சம்பவங்களிலிருந்து மற்றவர்களை பாதுகாத்து கொள்ள வேணும் என்று சொல்லி சொன்னால், சட்டத்தின் மூலம் சில விஷயங்களை கேசஸை ஃபைல் பண்ணுறதுக்கு இது முக்கியமாக அமையும் என்று நான் இந்த வேளையிலே கூறிக்கொள்கிறேன். நான் நினைக்கிறேன் இது உங்களுக்கு பிடித்திருக்குமென்னு நினைக்கிறேன். இந்த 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 வீடியோ நான் ஷேர் பண்ணுறது உங்களுக்கு பிடித்திருக்குமென்னு நினைக்கிறேன். பிடித்திருப்பவர்கள் நீங்கள் உங்களுடைய கொமெண்ட்டுகளை இதிலே எனக்கு போடுங்கள். இன்னும் நான் முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். அதற்கும் சப்போர்ட்டாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். நன்றி.